ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் நமசிவாய. சென்ற சில பதிவுகளாக நமசிவாய வாழ்க என்று தொடங்குகின்ற சிவபுராணத்தை நாம் எல்லோரும் சேர்ந்து சிந்தித்து வருகின்றோம். இதுவரையிலே முதல் ஐம்பத்தெட்டு வரிகள் பார்த்திருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பதிவில் ஐம்பத்தி ஒன்பதிலிருந்து எழுபத்தி நான்கு வரிகள் வரைக்கும் பார்க்கலாம். சென்ற பதிவில் பார்த்த சுருக்கம் என்னன்னா, மாணிக்கவாசகர் தன் உடல் கட்டுமானத்தை சொல்லி அந்த உடல் கட்டுமானத்துக்கும் நாம் செய்த வினைக்கும் என்ன தொடர் என்பதையும் கூறி சிவபெருமானிடம் அருள் கூறுகின்றார். சிவபெருமானும் அவருக்கு அருள் செய்கின்றார். அதுதான் விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்தன்பாகி கசிந்துள் உருகும் நல நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி அப்படி சொல்றார். அதன் தொடர்ச்சியாக நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி, சிவபரம்பொருள் மேலிருந்து இந்த நிலத்துக்கு மண் உலகிற்கு வந்து அவருடைய நீள்கழல்கள், நீண்ட திருவடிகள், நமக்கு அருள் செய்யக்கூடிய திருவடிகளை காட்டு காண்பிக்கின்றார். மேலிருந்து மேல எங்க இருக்கார் அவரு? திருமூலர் என்ன சொல்லியிருக்கார்? அண்டங்கள் ஏழுக்கு அப்புறத்து அப்பால் உண்டென்ற சக்தி. அண்டங்கள்லாம் கடந்து சிவபெருமான் பேர் ஒளியாக பேர் ஆற்றலாக இருக்கின்றார். நமக்காக இந்த மண் உலகத்திற்கு வந்து அவருடைய திருவடிகளை நமக்கு காட்டுகின்றார். நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. நாய் பிறப்பு தான் மிகவும் கேவலமான பிறப்பு. அதைவிட கேவலமானவன் கீழ்த்தரமானவன் நான். எனக்கும் நீங்கள் அருள் செய்தீர்கள். அது எப்படியாப்பட்ட அன்பு? அன்பில் சிறந்த அன்பு தாய் அன்பு. அந்த தாயை காட்டிலும் ஒரு பங்கு அதிகமாக எனக்கு நீங்கள் அருள் செய்தீர்கள். ஞாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவன தத்துவனே. தாயை விட அதிகப்படியான அன்பு காட்டக்கூடிய கருணை கடல் கருணாகரன் தத்துவ மூர்த்தி சிவபரம்பொருள். யாருக்கு? நாயை விட கேவலமா இருக்கு நமக்கே. அப்படின்னா அந்த சிவபரம்பொருள் எவ்வளவு உயர்ந்தவர், எவ்வளவு உயர்ந்த கருணை கடல் அன்பு என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சிவபரம்பொருள் எப்படியாப்பட்டவர்? மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே. மாசற்ற ஜோதியாக இருப்பவர், கலங்கமற்ற ஜோதி, தூய்மையான ஜோதியாக சுடர் வீசு சுடர் வீசு சுடர்விட்டு வீசக்கூடியவர். மலர்ந்த மலர்ச்சுடரே. அந்த தூய்மையான ஜோதி ஒரு பெரிய மலர், தாமரை மலர்னு வச்சுக்கலாம். அந்த தாமரை மலர் மலர்ந்து அங்கிருந்து இந்த தூய்மையான ஒளி வீசிக்கிட்டே இருக்குது. அந்த தேசன் அந்த ஒளி வடிவானவன். இதை நம்ம கற்பனை கண்ணுக்கு முன்னாடி கொஞ்சம் நிறுத்திட்டோம்னா, பெரிய மலர் பூத்திருக்கு. அந்த பூத்த மலர்ல இருந்து தூய்மையான ஒளி அப்படியே சுடர்விட்டு எரிகின்றது. அதுதான் சிவபரம்பொருள். அதை நம்ம கண் முன்னாடி நிறுத்தினோம்னா நம்ம அந்த சந்தோஷத்துல அந்த சந்தோஷத்துல இன்பத்துல திளைக்கலாம். அதுதான் சிவபரம்பொருள் மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே. அவர் சுடர்விட்டு வீசக்கூடியவர். சுவையில் எப்படி இருக்கிறவர்? தேனார் அமுதே. தேன் சுவை, அமுது சுவை, இது ரெண்டும் கலக்கும் பொழுது எவ்வளவு சுவையா இருக்கும், எவ்வளவு இனிப்பா இருக்கும். அந்த அமுதத்துக்காக தானே நம்ம தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்சாங்க. அந்த அமுதத்தை நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு இறப்பே கிடையாது. அது மட்டும் இல்லை, சிவபரம்பொருள் தேனையும் கலந்த அமுது, தேனார் அமுது, தேனார் அமுதே சிவபுரனே. அவர் சிவபுரத்தில் இருப்பவர், சிவபுரத்தில் இருந்து நமக்கு அருள்பாலிக்கக்கூடியவர். அந்த சிவபுரத்திலிருந்து அருள்பாலிக்கக்கூடிய சிவபரம்பொருள் நமக்கு மிகப்பெரிய உதவி செய்பவர். என்ன அது பெரிய உதவி? பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. நாம் எல்லோரும் இந்த பாச வலையில பாச விலங்குல மாட்டி சிக்கிக்கிட்டு இருக்கோம். இந்த பிறவியை அறுக்கணும்னா, பிற திரும்ப பிறவாத தன்மை வேணும்னா அந்த பாச பிணைப்பிலிருந்து பாசப்பற்றிலிருந்து வெளியே வர வேண்டும். அதுக்கு நமக்கு சிவபெருமான் அருள் செய்யக்கூடியவர். நமக்கு அதுக்கு வழிகாட்டி நமக்கு ஆசானாக குருவாக இருக்கும் ஞானி பரம்பொருள் சிவபரம்பொருள். அதான் பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. அவர் நேச அருள் புரிந்து, அவரே கருணை, அவர் கருணை கொண்டு நமக்கு அருள் செய்கின்றார். நேச அருள் புரிந்து என்ன மாதிரி அருள்? நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. நமது நெஞ்சில் தீய குணங்கள் இருக்குது. ஆசை, பேராசை, கோபம், பொறாமை, அகங்காரம், இந்த மாதிரி தீய குணங்கள் இருக்கு. அந்த தீய குணங்கள்னால இந்த மனசு நல்லது செய்யறதில்ல, வஞ்சனையே செய்து கொண்டிருக்கிறது, தீயவற்றையும் நினைத்து கொண்டிருக்கின்றது. ஆனா இது எல்லாம் நம்மை விட்டு விலகி ஓட சிவபெருமான் என்ன செய்கிறார்? பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. பெரிய வெள்ளம், ஆற்றுல வெள்ளம் அடிக்குது, அதே போல கருணை வெள்ளம் போயிட்டு இருக்கு நம்ம மனசுக்குள்ள. சிவபெருமான் கருணை வெள்ளமாக, ஒரு பெரிய ஆறாக, கருணை கடலாக, கருணை வெள்ளமாக ஆறு ஓடிண்டே இருக்கு. அந்த கருணை வெள்ளத்துல நம்ம கையில இருக்கிற தீய குணங்கள் எல்லாம் ஆற்றுல வெள்ளம் அடிச்சுன்னு ஓடும் போது அடிச்சுன்னு ஓடிடுச்சு.
அவருடைய கருணையால், பெரும் கருணையால், ஆறு போல ஓடுகின்ற கருணையால் நம் உள்ளத்தில் இருக்கின்ற தீய குணங்கள், தீய எண்ணங்கள் எல்லாம் அடித்து கொண்டு ஓடிவிட்டன. அப்படின்னு ஓ அதை விரட்டி நம் மனசு திரும்ப அது வந்துடக்கூடாது பாருங்க. ஆகவே அவர் என்ன பண்றார்? நம் மனசுக்குள்ளவே அவர் இருக்கிறார். இங்கிருந்து பேராது, இங்கிருந்து பெயர்ந்து வெளியே போகாமல் நம் மனதுக்குள்ளவே இருந்து தீய குணங்களை விரட்டி நல்ல குணங்களையே கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஆகவே அந்த மகிழ்ச்சியில் நாம் திகழ்கின்றோம். பேராது என்ற பெருங்கருணை பேராரே. அவர் ஆறா அமுதே, அமுதமாக இருப்பவர். அந்த அமுதம் குறைவே குறையாது. அப்படின்னா அந்த இன்பம் மகிழ்ச்சி நமக்கு குறைவே குறைவாது குறையாது. அந்த அமுத வெள்ளத்தில், அமுத மகிழ்ச்சியில், இன்பத்தில் நாம் திளைத்து கொண்டே இருப்போம். அப்படி இருக்கிறவர் சிவபெருமான் ஆறா அமுதே. அளவிலா பெம்மானே, அவருக்கு அளவே கிடையாது. அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே. சிவபெருமானை வணங்காதவர்கள், அவரை நினைப்பா நினைக்காதவர்கள் உள்ளத்திலும் அவர் இருக்கின்றார். ஆனால் அவர்களுக்கு அது தெரிவதில்லை. ஆகவே அங்கு அவர் ஒளிந்து கொண்டிருக்கின்றார். அவர் ஒளிந்து கொண்டிருந்தாலும் அவர் ஒளி வீசிக் கொண்டுதான் இருக்கின்றார். ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே, நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே. எப்படி தண்ணி தண்ணி இருக்கோ அது போல என் மனசை உருக்கி என் உயிரில், என் ஆன்மாவில் கலந்து இருப்பவர் சிவபரம்பொருள். நீராய் உருக்கி என் ஆறுயிராய் நின்றானே. அப்படி இருப்பவர்க்கு இன்பமும் துன்பமும் இல்லானே. அவருக்கு இன்பமும் துன்பம்னு கிடையாது, அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர். இன்பமும் துன்பமும் இல்லானே, மறுபடியும் இன்பமும் துன்பமும் உள்ளானே. ஏன்? எல்லா உயிரினங்களிலும் அவர் கலந்திருக்கின்றார். அந்த உயிரினங்கள் வினைகளுக்கு ஏற்ப இன்பத்தையும் துன்பத்தையும் அனுபவிக்கின்றன. அந்த உயிரில் கலந்த சிவபரம்பொருளும் அதை அனுபவி அனுபவிப்பதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அன்பர்க்கு அன்பனே. அன்பு செய்கின்ற தொண்டர்களுக்கு, அடியார்களுக்கு அவர்களை விடவும் அதிகப்படியா அதிகப்படியாக அவர்கள் மீது அன்பு செலுத்தக்கூடியவர் அன்பர்க்கு அன்பனே. தாய் சிந்த தயாவன தத்துவம் தானே. ஆகவே அன்பர்க்கு அன்பனே. யாவையுமாய் அல்லையுமாய், அவர் எல்லாவற்றிலும் கலந்திருப்பவர், எல்லாவற்றிலும் இருப்பவர். யாவையுமாய் அல்லையுமாய், எல்லாவற்றிலும் இருந்தாலும் அவற்றிலிருந்து விலகி சற்றே தூரே இருந்து பார்த்து கொண்டிருப்பவர். ஆகவே அல்லையுமாய், யாவையுமாய் அல்லையுமாய்.
சோதியனே, அப்படி இருந்து அவர் ஜோதி வடிவில் இருக்கக்கூடியவர். சோதியனே துன்னிருளே, அதிகப்படியாக ஜோதியாக இருக்கின்றார், அதிகப்படியான இருளாகவும் இருக்கின்றார். அவர்தான் எல்லாமே. சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே. அவருக்கு தோற்றம் என்பது இல்லை, பிறப்பு என்பது இல்லை. அந்த பெருமைக்குரியவர் சிவபெருமான். சிவபெருமான் ஒருவரே பிறப்பு இல்லாதவர். ஆகவே தோன்றா பெருமையனே. ஆதியனே, ஆதியிலிருந்து இருப்பவர். ஆகவே ஆதியனே. அந்தம் நடுவாகி அல்லானே. ஆதி அந்தம் நடு, ஆரம்பம் முடிவு, இடைப்பட்ட அளவு, இது எதுவுமே அவருக்கு கிடையாது. பிறப்பும் இறப்பும் தொடக்கமும் முடிவும் இல்லாதவர். ஆகவே ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருள் சிவபரம்பொருள். அந்த பரம்பொருள் ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. அந்த ஜோதியாக இருப்பவர், துன் இருளாக இருப்பவர், தாயை காட்டிலும் அதிகப்படியான அன்பு செலுத்தக்கூடியவர், நாயை விட கேவலமாக இருக்கின்ற எனக்கும் அருள் செய்யக்கூடியவர். அந்த பரம்பொருள் என்னை, என் மனதை உருக்கி, என்னை கவர்ந்து, என்னை ஈர்த்து அவர் ஆட்கொண்டு அருள் அருளினார். என்னை ஆட் ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, என் தந்தையாகிய பெருமான், எம்பெருமான், என் தந்தை, எல்லோருக்கும் தந்தை. மாணிக்கவாசகர் மட்டுமா தந்தை? நம் எல்லோருக்கும் அவர் தந்தை. மாணிக்கவாசகரை எப்படி கவர்ந்து அவருக்கு அருள் செய்தாரோ அதே போல நம்மையும் கவர்ந்து நமக்கும் சிவபரம்பொருள் அருள் செய்யும். நாம் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அவரை தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டே இருப்போமேயானால் அன்பு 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 பாதையை பயன்படுத்தி அவரை தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டே இருப்போமேயானால் அந்த பரம்பொருள் நமக்கும் அருள் செய்யும். திருச்சிற்றம்பலம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஓம் நமசிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலமலையானே ஈசனே எனப்பனே தேவாதி தேவனே போற்றி போற்றி போற்றி. தவறாம உங்க கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓம் நமசிவாய.